ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த தக்கான்குளம் அருகே திமுக மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ் அவர்களின் அலுவலகம், மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் அவர்களின் அலுவலகம் ஆகிய திறப்பு விழாவிற்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய வேட்பாளருமான ஜெகத்ரட்சகன் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கட்சி பணிகளை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்று அப்போது அவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், துரை மஸ்தான், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகர செயலாளர் கோபி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன், நகராட்சி கவுன்சிலர்கள் அருண் ஆதி, ராதா வெங்கடேசன், லோகேஸ்வரி சரத்பாபு, மோகனா சண்முகம், வழக்கறிஞர் உதயகுமார் மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் தலைமையில் புதிய அலுவலகத்தில் ஒன்றிய கழக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.